Skandha Guru நேயர்களுக்கு வணக்கம். சென்னையில இருக்கிற வண்ணாரப்பேட்டை அப்படிங்கிற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா வேங்கட சுபானந்த சுவாமிகளுடைய ஜீவசமாதி அமைஞ்சிருக்கு. இந்த ஜீவசமாதிக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய செலிபிரிட்டிஸ், அது மட்டும் இல்லாம வியாழக்கிழமை வியாழக்கிழமை மக்களுடைய கூட்டமும் இந்த கோவிலுக்கு வந்து நிறைய ஆகிட்டே இருக்கு. அப்படின்னா அந்த கோவில ஸ்பெஷல் அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோல வாங்க நம்ம பார்க்கலாம்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. குருவே சர்வலோகானாம் விச்சரே பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஓம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி நமோ நமः.
வேங்கட சுபானந்த சுவாமிகளுடைய பூர்வீகம் என்ன அப்படின்னு இன்ன வரைக்கும் சரியா தெரிய கிடையாது. வண்ணாரப்பேட்டையில ஒரு காலத்துல இந்த இடத்த சுத்தி வந்து பாத்தீங்கன்னா விவசாய நிலங்கள் தான் இருந்திருக்கு. ஒரு சமயத்துல வந்து இங்க மழையே பெய்யாம மக்கள் ரொம்பவே கஷ்டத்துல இருந்தாங்க. அப்போ மக்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா வேங்கட சுபானந்த சுவாமிகள்கிட்ட வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி மழையே இல்லாம நாங்க ரொம்பவே கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லும்போது இவர் வந்து கடுமையா தியானம் பண்ணதன் காரணமா வந்து மழையும் வந்துச்சு. இப்படி ஒவ்வொரு கோரிக்கையுமே மக்கள் வந்து வைக்க வைக்க இவர் வந்து நிறைவேற்றி வைப்பார். அந்த அளவுக்கு வந்து இவர் சக்தி வாய்ந்தர் அப்படின்னு சொல்லப்படுது. ஐயா, இந்த கோவில் தலைவரா இருக்கிறீங்க. இந்த கோவில்ல நிறைய மக்கள் வந்து அவங்களுக்கான மாற்றங்கள் நடந்திருக்கிறத நீங்களே கண் கூட பார்த்துருப்பீங்க. அப்படி நீங்க பார்த்து வியந்த விஷயம் என்ன?
நிறைய விஷயம் இருக்குமா, அது நானாக சொல்லக்கூடாது, அது பக்தர்களாக சொல்லணும்.
இவர் வந்து தாத்தா சுவாமி அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா செங்கல் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு காலத்துல இந்த இடத்துல வந்து செங்கல் சூளைகள் எல்லாமே இருந்துச்சு. அப்போ வந்து அந்த வண்டி இவர் இந்த இடத்த நோக்கி தான் போகும்போது இவர் எந்த செங்கலை தொடுறாரோ அந்த செங்கல் வந்து உடனே வித்துரும் அப்படின்னு பல பேத்துடைய நம்பிக்கையாவே இருந்துட்டு இருந்தது. ஸோ அதனாலவே இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த செங்கல் வண்டிகள்லாம் நிறைய இருந்துகிட்டே இருக்கும். அப்படி வந்து அவர் ஒவ்வொரு செங்கலா வந்து எடுத்து வச்சுட்டு இருக்கும்போது தான் இவர் எதுக்கு இந்த ஒவ்வொரு செங்கலா வந்து இந்த இடத்துல எடுத்து வச்சுட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேத்துக்கு ஒரு சந்தேகம் இருந்துட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் தெரிய வந்துச்சு, இவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த செங்கல் வச்சுதான் இவருடைய ஜீவசமாதியை அமைச்சிருக்கிறாரு. இவர் வந்து கிணற்றுக்குள்ளதான் வந்து ஜீவசமாதி அடைஞ்சாரு. எதனால கிணற்றுக்குள்ள ஜீவசமாதி அடைஞ்சாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்போது இவருக்கு வந்து நீர்லே நடக்கக்கூடிய ஒரு சக்தியுமே வந்து இருக்குது. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா கிணற்றுக்குள்ள இவர் வந்து ஜீவசமாதி அமைச்சிருக்காரு. செங்கல் சித்தர் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ உண்மைதானா? அதற்கான காரணம் என்ன?
அதெல்லாம் உண்மைதாம்மா, உண்மைதான். எல்லாரும் செங்கல் தாத்தான்னு தான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தான் இப்போ தாத்தா செங்கல் மறைஞ்சு தாத்தான்னு சொல்கிறாங்க.
ஓகே.
இதுக்கு முன்ன இருந்தவங்கெல்லாம் செங்கல் சாமி தான், செங்கல் தாத்தான்னு தான் சொல்லுவாங்க.
ம்
ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த காலத்தில் இது விவசாயம் பண்ணுற பூமியில் இங்கே செங்கல் சூளையெல்லாம் இருந்தது.
ம் ம்
இங்கே பக்கத்தில் இருக்கிற தங்க சாலையில் தான் மார்க்கெட்டு.
ஓகே.
இங்கேருந்து செங்கல்லாம் தயார் பண்ணி மார்க்கெட்டுக்கு போவோம். சாமி அதுலேருந்து ஒரு கல் எடுத்துன்னு வந்து போட்டுவார். இங்கே எடுத்துன்னு வந்து போட்டு தான் பின்னால் அவரே அது வந்து சமாதிக்கு எடுத்துன்னு வந்த கல் தான் சுவாமியுடைய.
ஓகே.
அப்போ இருக்கிற சுற்றி காம்பவுண்ட் அந்த கோயில் பிரகாரமே சாமி எடுத்துன்னு வந்த கல் தான்.
ஓஹோ.
அதனால தான் செங்கல் சாமின்னு சொல்லுவாங்க. அவர் ஏன் எடுக்கிறாருன்னு அப்போ தெரியல.
ஓகே.
அதை அவர் சமாதியான பின்ன அந்த கிணத்தை சுற்றி சாமி அடக்கி வச்சுட்டே இருந்தார். அதுக்கப்புறம் அது உள்ள சமாதி ஆகிட்டார்.
ம். ஓகே.
செங்கல் சாமின்னு கூப்பிடுவாங்க சுவாமி.
ம். ஓகே. 1896ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி வந்து புரட்டாதி நட்சத்திரத்துல வந்து இவர் வந்து ஜீவசமாதியுமே அடைஞ்சிருக்காரு. ஸோ இவரை பத்தின நிறைய விஷயங்கள் வந்து நம்மளை வந்து ஆச்சரியப்படுத்துது அப்படின்னு தான் சொல்லணும். இங்க இருக்கிற மக்கள் சொல்றாங்க, தனக்கான விஷயங்கள் எல்லாமே உடனே நடக்குது அப்படிங்கிறது தான் இங்க வந்து நிறைய பேர் வந்து வழிபடுறதுக்கான காரணமாகவுமே இருந்துட்டு இருக்கு. இந்த ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. எந்த விஷயமாக இருந்தாலும் நம்ம தாத்தா கிட்ட வந்து கோரிக்கை வச்சோம் அப்படின்னா அது கண்டிப்பா நடக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. குழந்தை பிரச்சனையா, இல்ல சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனையா, இல்ல வந்து திருமணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பிரச்சனைகளை வந்து நம்ம தாத்தா கிட்ட வந்து வெறும் கோரிக்கை, அதாவது நம்ம வந்து மனசார வேண்டுனா மட்டுமே போதும், நமக்கான விஷயங்கள் எல்லாமே வந்து நடந்துரும். இங்க வியாழக்கிழமை வியாழக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா பூஜைகள் நடக்கும். அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வழிபடுறது ரொம்பவே சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோவிலுக்கு வந்தோடனே ஐயாவை பத்தின விஷயங்கள் எல்லாமே எங்களுக்கு தெரிஞ்சது. அதே மாதிரி அவரை சுத்தி இன்னொரு நிறைய ஜீவ சமாதிகள் எல்லாமே இருக்கே, அவங்கெல்லாம் யாரு?
அது சமாதி இல்லைம்மா, அதெல்லாம் மண்டபங்கள்.
மண்டபம்.
சாமிக்கு இப்போ இங்கே வந்து சர்வீஸ் பண்ணவங்களுடைய நினைவு மண்டபங்கள்.
ஓகே, இந்த கோவில்களுக்காக.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே. பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கிழமைகளிலுமே வந்து இங்கே கூட்டம் அதிகமாக இருக்குது. குறிப்பாக வியாழக்கிழமையில ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். எல்லா கோயில்களிலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பரிகாரம் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். ஆனால் இங்கே அந்த மாதிரிலாம் எந்த விஷயமுமே இல்லை. நம்ம மனசார வந்து தாத்தா கோயில இருந்து வேண்டுனாவே போதும், இங்கே வந்து காலடி எடுத்து வச்சாவே போதும், நமக்கான விஷயங்கள் எல்லாம் நடந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற பக்தர்கள் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நடந்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்றதை பார்க்கும்போது நமக்குமே ஆச்சரியமா இருக்கும். நீங்களும் அதை தொடர்ந்து வீடியோல பாருங்க. உங்களுக்கு நடந்த மாற்றம் என்னென்ன?
எனக்கு நடந்ததுன்னா, எனக்கு குழந்தை இல்லாத இந்த கோயிலுக்கு வந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு குழந்தை பிறந்தது. அதனால் நான் இந்த கோயிலே இருந்துட்டேம்மா.
ஓகே. இப்போ இந்த தாத்தா கோவில் வரதன் மூலமா என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்கும் குழந்தை பிறப்பை தவிர்த்து?
அம்மா எல்லாமே நடக்குமா தாத்தா கிட்ட, எல்லாமே நடக்கும். அவங்களுடைய கர்ம வினைக்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பாக இங்கே நடக்கும். சில பேர் ஒரு வாரம் வந்தோன்னே நடக்குமானா நடக்காது. உள்ள அன்போடு வரணும், நம்பிக்கையோடு வரணும். இங்கே தாத்தா கிட்ட வந்து வழிபாடு பண்ணாங்கன்னா கண்டிப்பாக நடக்கும்.
என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணணும் சார்?
பிரார்த்தனைகள் தான்மா, வேறு எந்த பரிகாரமும் கிடையாது.
ம்.
பிரார்த்தனைகள் தான்.
ஓகே. என்னென்னைக்கு இங்க வந்து வழிபட்டா நமக்கு மாற்றம் கிடைக்கும்?
வியாழக்கிழமை வந்தால் ரொம்ப விசேஷம்மா.
ம்.
வியாழக்கிழமை வந்தீங்கன்னா சித்தர்கள்லாம் உகந்த நாள். வியாழக்கிழமை வந்தாங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
ஓகே. இந்த தாத்தா கோவில் பத்தின சிறப்புகள் என்னென்ன அப்படிங்கறத எங்களுக்காக சொல்லுங்க சார்.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை அபிஷேகம், பௌர்ணமி அமாவாசை பிரதோஷ காலங்களில் இங்கே அபிஷேகம் பண்ணுவாங்கம்மா.
ம். ம்.
பௌர்ணமி அமாவாசை இரவு தங்குவாங்க. அது இங்கே விசேஷமாக.
ஓகே.
Venkata Subbananda சுவாமிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஈசூர் சச்சிதானந்த சுவாமிகளுக்கு வந்து சீடராக இருந்தார் அப்படின்னு சொல்லப்படுது. இவருடைய ஜீவசமாதியை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய சீடர்களுடைய மண்டபங்களுமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வாராகி அம்மன், ஐயப்பன், இந்த மாதிரி கேட்டது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தெய்வங்களுடைய சிலையுமே இருக்குது. இங்கே வந்து வழிபட்டோம் அப்படின்னாலும் நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். இந்த கோவிலுக்கு வந்தோடனே நிறைய பக்தர்கள் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, தாத்தாவுடைய பிரசன்ஸ் வந்து நாங்கள் ஃபீல் பண்ணியிருக்கோம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஸோ அப்படி நீங்கள் ஃபீல் பண்ண விஷயம் எங்களுக்காக ஷேர் பண்ணுங்க.
எனக்கு ரொம்ப நாளாக தான் ஒரு குழந்தை பிறந்து இறந்துடுச்சும்மா. அதுக்கப்புறம் நான் இங்கேருந்து தாத்தா கிட்ட பிரார்த்தனை பண்ணி எனக்கு ரெண்டாவது ஒரு குழந்தை பிறந்தது.
ம் ம்
அதனால் நான் ரொம்ப தாத்தா மேலே அன்பாக இங்கே இருக்கிறேம்மா.
ம் என்னைக்கா நீங்க உணர்ந்திருக்கிறீங்களா தாத்தா இங்க இந்த கோவில்ல இருக்கிறத உணர்ந்திருக்கிறீங்க?
எங்கேயோ இருக்கிறாருமா. இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம், அது கூட தாத்தா பார்த்துட்டு தான் இருப்பார்.
ம் ம்
அவருடைய அனுகிரகம் இங்கே கண்டிப்பாக இருக்கும்.
ஓகே.
தாத்தா நம்ம இங்கே மக்களோட மக்களாக இங்கே இருந்துட்டு தாம்மா இருக்கிறார்.
ம் ஓகே. இங்க பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ்லாம் வராங்கன்னு சொல்றாங்களே சார், யார் யாரெல்லாம் இது வரைக்கும் இங்க வந்திருக்கா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். எல்லா செலிப்ரிட்டியும் வந்துட்டாங்கம்மா.
ஆ
வராத செலிப்ரிட்டி ரொம்ப பெரிய செலிப்ரிட்டிங்க வரல.
ஓகே.
இது சினி ஃபீல்டில் இருக்கிறவங்க, ஜட்ஜஸ், ஐஏஎஸ், ஐபிஎஸ், மினிஸ்டர்ஸ் எல்லாம் வந்துட்டு போயிட்டாங்க.
ம் ஓகே. இந்த சொத்து பிரச்சனை, வீடு சம்மந்தப்பட்ட.
எல்லா பிரச்சனையும் நடக்குமா தாத்தா கிட்ட.
ம் ம்
இந்த பிரச்சனை தான் இல்லை, எல்லா பிரச்சனையும் நடக்கும். உள்ள அன்போடு வரணும். சில பேர் 7 வாரம் வந்துட்டு அதோட விட்டுருவாங்க.
ஓகே.
அப்படி கிடையாது.
ம்
நீங்கள் வந்துகிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும்.
ஓகே. நம்ம ஒவ்வொரு வாரமும் தொடர்ந்து பூஜை பண்ணிட்டே இருக்கணும்.
போம்மா.
ஓகே.
இங்கே பூஜை கூட வேணாம்மா. இங்கே வந்து பிரார்த்தனை பண்ணி கோயிலை ஒரு 7 சுற்று சுற்றுனா போதும்.
ம் ஓகே. இந்த கோவில்ல தொடர்ந்து 7 வாரம் 7 விளக்கு ஏத்துறோம் அப்படின்னா நமக்கான நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்க தொடர்ந்து இந்த கோவில்ல வந்து வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான எல்லா நன்மைகளுமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பா அன்னதானம் வந்து இங்க பெருசா பார்க்கப்படுது. என்ன காரணம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா,
இங்கே தாத்தா கோயிலுன்றது வந்து எனக்கு 3 வருஷமாக தெரியும். 3 வருஷன்றதை விட நான் வர ஆரம்பித்து எனக்கு என்ன நம்பவேன்றதை விட நமக்கு என்ன பின்னாடி நடக்குதுன்றது வந்து கனவுல வந்துடுது. சத்தியமான உண்மை. நான் போய் கேட்டால் அது நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அது வரலாம் வாழ்க்கையில் ஏமாந்தது எல்லாமே எனக்கு தெரிய வந்தது தாத்தா கோயிலுக்கு வந்ததுக்கப்புறம் தான். அதே மாதிரி அம்மாவும் வந்து துணையாக இருக்காங்க. தலையில் திடீர்னு எனக்கு ஒரு இன்ஃபெக்ஷன் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ ரீசெண்டாக போன மாதம் நினைக்கிறேன். ரொம்ப பயந்துட்டேன் நான். பயந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு வாட்டி போயிட்டு தாத்தா கிட்ட வந்து வேண்டிட்டு திருநீர் எடுத்துகிட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் கண்ணுக்கு தெரியாத கரைஞ்சிருச்சு. இப்போது இந்த ஒரு மாதத்துல நடந்த விஷயம். அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா எது ஒன்று கண்ணுக்கு தெரியாத நடக்கமான்றது ஒரு விஷயத்த இங்கே வந்து வச்சுட்டு போனால் அது நடக்கும் 100%. நானும் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன் தாத்தா கோயிலுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி பழம் வந்து வச்சுட்டு போகிறதுன்றது ஒரு துணை பாதுகாப்புன்றதை தாண்டி என்கிட்ட வந்து ஒரு எலுமிச்சை பழம் வெளியிலேயே வச்சுருந்தா நம்ம வெளியில் போகிறோம் வரோன்றது ஒரு மாதம் கூட இந்த பழம் அப்படியே இருக்கும்.
நமக்கு எதோ ஆபத்துன்னு அந்த பழத்தில் தான் காட்டுது. அது ஒரு நம்பிக்கை தாத்தா கிட்ட. இதுவரையில நான் வச்சது மற்றவங்களுக்காக வேண்டினது கூட நடந்திருக்கு. இங்கே வந்து அதே மாதிரி இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு யாரும் எதுவும் கேட்கல, நம்மளை வற்புறுத்தலை. தாத்தாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்னதானத்துக்கு நம்மளால் முடிஞ்சது எதை செய்கிறோன்றதை மட்டும் வேண்டுனாலே போதும், நடக்கும்.
எனக்கு வயசு 52 ஆகுது. நான் இங்கே தான் பிறந்து வளர்ந்தேன். எங்கள் அம்மா வீடு கன்னிக்கோவில் ஸ்ட்ரீட்டு, ஒரு 4 ஸ்ட்ரீட் கம்மி தள்ளி தான் இருக்குது. ஆனால் பல நாளாக நான் இந்த பக்கம் வந்து போயிருக்கேன், பட் தெரியல. ஆனால் இப்போது ஒரு 7 வருஷமாக நான் வரேன். அந்த ஒரு ஃபஸ்ட்டு இயர் எனக்கு ப்ராப்ளம்னு சொல்லிட்டு ஒருத்தர் கிட்ட கேட்டான், நான் கேட்கவே இல்லை. அவங்களாம் வந்து நீ அங்கே போமா சொன்னாங்க, போனேன். என் பையன் வந்து யூகேல இருக்கான். அவன் ஒரு கிரிட்டிக்கல் ஸ்டேஜெலாம் அந்த இருந்திருந்தான். நான் ஃபஸ்ட் வீக் வந்தேன். தேர்ஸ்டேவாக வரல, சாட்டர்டேவாக வந்தேன். ஏன்னா எனக்கு அன்றைக்கி தான் ஃப்ரைடே ஒரு விஷயம் தெரிஞ்சது, ஒரு நான் ரொம்ப ஆபத்தில் இருக்கேன்ட்டு. உடனே மார்னிங் எழுந்துச்சி ரெடி ஆகிட்டு நான் வந்துட்டேன். அன்றைக்கி வந்து ஈவினிங் போகிறேன், அவன் என்கிட்ட ஃபோன் பண்ணுறான், தெரியல மம்மி ப்ராப்ளம் சால்வ் ஆகிடுச்சு, ஐ ஆம் ஃப்ரீ அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்போத்துலேருந்து இன்னி வரைக்கும் நான் வந்துட்டு தான் இருக்கிறேன். எனக்கு 2 பையன். பெரிய பையன் அங்கே வந்து ரொம்ப டேஞ்சர் ஆகிட்டான். அவன் 2 பேருமே யூகேல தான் படிக்கிறாங்க. பெரிய பையன் ரொம்ப ஒரு இக்கத்தான ஒரு இதில் மாற்றிக்கிட்டான். அதுக்கு நான் கிளியர் பண்ணுறதுக்கு வந்தேன். வித்தின் 2 வீக்ஸ்லேயே அவனும் எனக்கு ஃபோன் பண்ணி, இல்லை மம்மி கிளியர் பண்ணிட்டாங்க, ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை, ஐ ஆம் கம்மிங் இந்தியா அப்படின்னு சொல்லி சொன்னான். இன்றைக்கி அவன் இந்தியாவுக்கு வந்துட்டு அவன் பிஸ்னஸ் பண்ணுறான். சின்ன பையன் இன்னும் அங்கேயே இருக்கிறான், ஃப்ரீ ஆகிட்டான். அவன் அமேசானில் வேலை கிடச்சிருக்கு. எனக்கு வீட்டில் நிறைய ப்ராப்ளமாக இருந்தது. ப்ராப்ளம்னாவே இங்கே தான் வரேன். நான் இங்கே 23 வருஷமாக இங்கே தான் வளர்ந்து பிறந்து வளர்ந்து எல்லாம் இருந்துச்சு. பட் எனக்கு தெரியல. பட் 7 வருஷமாக தெரிஞ்சு நம்ம மிஸ் பண்ணிட்டோமேன்ற ஒரு ஃபீலிங்காக தான் இருந்தது. நினச்சா உடனே நடக்குது இந்த தாத்தா கோயிலில்.
இந்த கோயிலுக்கு நாங்கள் 2 மாதமாக வரோம். எங்கள் பிரச்சனை வந்து 3வது வாரத்துலேயே சரியாயிடுச்சு. வந்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எங்கள் வீட்டில் வந்து பாப்பா வந்து படிக்காத ரொம்ப கஷ்டப்பட்டா. 3வது வாரத்துலேருந்து ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சுது. மனசு ரொம்ப நிறைவாக இருக்குது. இங்கே வந்தோடனே ஒரு வைப்ரேஷன் இருக்குது. ஃபஸ்ட்டு டைம் வந்தப்போ எனக்கு என்னன்னே தெரியல. தீட்சை வாங்கியிருக்கேன், மெடிடேஷன் பண்ணுவேன். இங்கே வந்தோடனே அந்த எப்படி சொல்கிறது, அப்படியே அடி வயிற்றுலேருந்து ஒரு அழுகை, அது தாங்க முடியாமல், அது வந்து எப்படி கஷ்டம்னு சொல்ல முடியாது, ஹாப்பின்னு சொல்ல முடியாது, அந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்துருச்சு. எனக்கு வந்து எத்தனை ஜீவசமாதி போயிருக்கேன். இங்கே வந்து ரொம்ப வந்து ஒரு பவர் நான் ஃபீல் பண்ணேன். அது வந்து சொல்ல வார்த்தையே இல்லை. இன்னமும் நினச்சா அப்படியே கண்ணெல்லாம் தண்ணி வரும், அப்படி இருக்குங்க. எல்லாரும் வரலாம், இந்த கஷ்டம் கண்டிப்பாக போகுது. தாத்தா வந்து ரொம்ப பவர்ஃபுல். இங்கே உள்ளே எப்போ வந்தாலுமே என்னால் நிற்கவே முடியாது, கை காலெல்லாம் உதற ஆரம்பிச்சிடும். அது மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு இங்கே.
எந்த வித பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் சரி, இந்த கோயிலுக்கு வந்தால் 3 வாரத்தில் வந்து உங்களுக்கு வந்து நல்லா தெரியும், சரியாகிறத நீங்களே பார்ப்பீங்க. இது சொல்கிறதுக்கு எனக்கு வார்த்தையே இல்லை. ஈவன் எங்களுக்கு வந்து செய்வின பிரச்சனை இருந்தது, அதுக்காண்டி தான் நாங்கள் இங்கே வந்தோம். அது வந்து ஃபுல்லாக வந்து கிளியர் ஆகிட்டு தாத்தா வந்து நல்லபடியாக நடத்தி கொடுத்துருக்காரு. அதனால எந்த பிரச்சனை எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் சரி, 7 வாரம் வந்தீங்கன்னா உங்கள் பிரச்சனை மொத்தமே சால்வ் ஆகிடும். 7 வாரம் மட்டும் இல்லை, நீங்கள் அடிக்கடிக்கு நீங்கள் இங்கே வரலாம். ஏன்னா தாத்தா வந்து அவரோட அருள் இருந்தால் போதும், நம்ம லைஃப்பில் வந்து என்ன வேணால் அச்சீவ் பண்ணலாம்.
வெங்கட சுபானந்த சுவாமிகள் வந்து பாத்தீங்கன்னா அன்னதானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நோக்கி தான் அவர் வந்து செயல்பட்டாரு. இந்த கோவில்ல இருக்கிற அன்னதானத்தையே வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் மருந்தா பாக்குறாங்க. நிறைய பேர் நோய்கள்னால வந்து அவதிப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்னா இந்த அன்னதானத்தை சாப்பிட்டா நமக்கான நோய்களுமே குணமாகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பக்தர்கள் சொல்றதை வந்து நம்ம கேள்விப்பட்டுட்டு இருக்கோம்.
நாங்கள் இந்த கோயிலுக்கு 1.5 வருஷமாக வரோம். எங்கள் பையனுக்கு போன வருஷம் ஜூன் மாதம் 6 வந்துச்சு, ஸ்பெஷல் சைல்டு. அப்போ எங்கள் அக்கா பொண்ணு தான் சொன்னாங்க, இந்த மாதிரி வந்தீங்கன்னா கொஞ்சம் சரியாகும்னு. அதனால் அது இவ்வளோ அந்த நாள்லேருந்து இப்போ வரைக்கும் வந்துகிட்டே இருக்கோம். நல்லா ஒன்று ஒன்றா எங்களுக்கு நிறைவேறிட்டு இருக்குது. இப்போ கூட ஒரு வேண்டுதலுக்காக தான் வந்திருக்கோம். கண்டிப்பாக நடக்கும்னு நம்பிக்கையோடு வரோம். ஆனால் நம்பிக்கையோடு வந்தால் நல்லது நடக்குது. 7 வாரம் தொடர்ந்து வந்தால் இதுவாகுது. எங்கள் பையன்தான் இதில் ஸ்பெஷல், மெயின் ஸ்பெஷல் சைல்டு. அவர் 13 வயசு ஆகுது. அவன் வேலை எதுவுமே செய்ய மாட்டான். தாத்தா கோயிலுக்கு வரணும். சனிக்கிழமை முடிஞ்சால் ஞாயிற்றுக்கிழமை அவன் தான் எழுந்து கிளம்பிடுறான் 5 மணிக்கெல்லாம் தாத்தா கோயிலுக்கு போகணும். இன்றைக்கி வரலன்னு சொன்னால் ஒரே அமக்கலம் பண்ணுவான். இன்றைக்கி விநாயகர் ஊர்வலம் வேணாடான்னு அவங்க அப்பா சொன்னார். அதெல்லாம் இல்லை, இன்றைக்கி போய் தான் ஆகணும்னு அடம் பண்ணிட்டு கூப்பிட்டு வந்திருக்கான். வந்து விபூதி வச்சு அவங்க அப்பாவுக்கு வாங்கிட்டு போய் வெளியே இருக்கான்.
இந்த கோயில் நிறைய யூடியூப் சேனலில் பார்த்துருக்கேன். சித்தர் சமாதிக்கு வந்தாலே நம்மளுக்கு ஒரு நல்ல வைப் கிடைக்கும். அது சென்னையில் இந்த மாதிரி ஜீவசமாதி இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் மீட் பண்ணுறேன். சென்னை வந்து 2 வருஷத்துல இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வரேன். லைக் உள்ளே வந்தோடனே நல்ல வைப் கிடைக்குது நம்மளுக்கு. கோயிலுக்குள்ளே என்ட்ரு ஆகும் போதே ஒரு நல்ல வைப்பு, நம்மளை நல்லா welcome பண்ணுறாங்க. எப்பயுமே கோவில் வந்து ரோடு வரையும் கூட்டம் இருக்கும் 1 கிலோமீட்டருக்கு. பட் இன்னைக்கு நான் வந்த நேரமோ என்னமோ தெரியல, ஃபர்ஸ்ட் டைம் கடவுள் என்னை கூப்பிட்டுருக்காரு. இன்னைக்கு கூட்டமே இல்லை. சாமியை நல்லா தரிசனம் பண்ணேன். தியானம் பண்ணும் போது நல்ல வைப் கிடைச்சு ஒரு பாசிட்டிவிட்டி நம்மளுக்கு கிடைக்குது. அதுவும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம ஜீவசமாதி தாத்தா கோவிலில் வந்து வாராகியம்மன் இருப்பாங்கன்னே உள்ள வந்து நம்ம வாராகியம்மனை கும்பிடும்போது அதுக்கு மேலே நல்ல தரிசனம் கிடைச்சு. அதுவும் இல்லாமல் எதிர்பார்க்காம சாமியோட கார்டும் நம்மளுக்கு கொடுத்தாங்க. ஸோ இது நல்லா பாசிட்டிவ் வைப்பாக என் லைஃப்க்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக நான் நினைக்கிறேன்.
ஆக்சுவலாக நான் இங்கே இதுதான் 6th week, இது 6th week வந்துட்டுருக்கேன். மற்ற யூடியூப் சேனலில் பார்த்து தான் தாத்தா கோவிலுக்கு வரணும் அப்படின்ற மாதிரி இன்ட்ரடியூஸ் ஆகி தான் வந்தேன். இது 6th week. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு 3 வீக்ஸ் எனக்கு அந்த அளவுக்கு எனக்கு பெருசாக தெரியாது. சரி, ஜஸ்ட்டு வருவேன், ஜஸ்ட்டு 7 விளக்கு போட சொன்னாங்க, ஜஸ்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் கிளம்பிடுவேன். பட் ஆனால் நான் ரியலாக வந்து நான் 4th week and 5th week நான் ரியலாக தாத்தாவோட ப்ரெசன்ஸை நான் இந்த கோயிலில் உணர்ந்தேன். ஐ மீன் அதை எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா ஃபோர்த் வீக் வரும்போது நான் ரொம்ப அவரோட பேரையே நான் தியானம் பண்ணிட்டு இருந்தேன். பெருசாக மந்திரம்லாம் எதுவும் தெரியாது. அதனால அவரோட பேரையே நான் திரும்ப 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 சொல்லிட்டே இருந்தேன். நான் ஒரு 9:30க்கு வந்தேன் அப்படின்னா 11:30 12:30 வரைக்கும் அப்படியே உட்காந்துட்டு இருப்பேன். உட்காந்துட்டு அவரோட பேரையே நான் மறுபடியும் மறுபடியும் தியானம் பண்ணிட்டே இருப்பேன். அப்போ என்ன நினைச்சேன் அப்படின்னா, தாத்தா நீங்க இங்க இருக்கிறீங்க அப்படின்றது உங்களோட ப்ரெசன்ஸ் நான் உணரணும் இங்க அப்படின்ட்டு நான் நினச்சிட்டே இருந்தேன். அது நான் எப்படின்னு நீங்க பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியாது, நீங்க இங்கே தான் இருக்கிறீங்க அப்படின்றத நான் கண்டிப்பா நான் உணரணும் அப்படின்ற மாதிரி நான் ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ திடீர்னு ஒரு லேடி வந்திருந்தாங்க. அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. மேபி அவங்க இந்த கூட்டத்தில் யாராவது ஒருத்தவங்களா இருப்பாங்களா என்னன்னு தெரியல. பட் ஆனால் பார்க்க அப்பியரன்ஸ் வந்து அதே மாதிரி அவங்க ஜஸ்ட் அவங்க ஹேர் கட் பண்ணியிருக்கிறது அந்த விதம் எல்லாம் பாவனை பார்க்கும்போது தாத்தா மாதிரியே இருந்தது. நான் நிறைய டிவோட்டிஸ் சொல்றாங்களே இது மாதிரி நான் இவங்கள மூலமா நான் வந்து கடவுளை உணர்ந்தேன், எனக்கு உடம்பெல்லாம் மெய் சிலிர்த்து போச்சு, அந்த உணர்வுகள் அந்த ஃபீலிங்ஸ் எனக்கும் இருக்கணும், நீங்க இங்க இருக்கிறீங்க அப்படின்றத நீங்க எப்படி உணர வைப்பீங்கன்னு எனக்கு தெரியாது, நான் உணரணும் உங்களை அப்படின்ட்டு நான் ஜஸ்ட் ரீகால் பண்ணிட்டே இருந்தேன். அவரோட பேரையே நான் திரும்ப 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 சொல்லிட்டே இருந்தேன். அப்ப திடீர்னு ஒரு லேடி வந்திருந்தாங்க. அங்க ஆக்சுவலா அங்க சூலம் இருக்கும். அங்க வந்து ஒரு தொன்னையில வந்து குங்குமம் வச்சிருப்பாங்க. அவங்க என்னையே பார்த்துட்டு இருந்தாங்க, நானும் அவங்களையே பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு எந்த ஒரு ஃபீல் எதுவுமே தெரியல. அவர் யாரோ ஒருத்தவங்க நம்மளை பார்த்துட்டு இருக்காங்க போல அப்படின்ட்டு நானும் அவங்களையே பார்த்துட்டு இருந்தேன். ஜஸ்ட் ஒரு சின்ன ஸ்மைல் பண்ணிட்டு அந்த குங்குமத்தை திடீர்னு எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடுத்தாங்க. என்கிட்ட என்ன என்ன எனக்கு பக்கத்துல 2 பேர்கிட்ட கொடுத்தாங்க. கொடுத்துட்டு என்னையே பார்த்துட்டு இருந்தாங்க, நானும் அவங்களையே பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு எந்த ஒரு இதுவும் தோணலை. ஜஸ்ட் அவங்க போயிட்டு வரட்டுமா, அவங்க யாருன்னே எனக்கு தெரியாது. ஜஸ்ட் அவங்க குங்குமம் எல்லாம் கொடுத்துட்டு என்னையே பார்த்துட்டு ஸ்மைல் பண்ணிட்டு சரி போயிட்டு வரட்டுமா அப்படின்னு சொல்லும்போது எனக்கு உடம்பெல்லாம் அப்படியே புல்லரிச்சு போச்சு. அப்போ நான் உணர்ந்த, தாத்தா நீங்க இங்கே தான் இருக்கீங்க அப்படின்ற அவங்கள அந்த ப்ரெசன்ஸை நான் வந்து உணர்ந்தேன். போன week, I mean fifth week வரும்போது கூட சரி நம்ம ரொம்ப பேராசைப்படுறோம் போல இருக்கு, ஒவ்வொரு வீக்கும் அவரோட ப்ரெசன்ஸை நம்ம அவரை உணர்த்தணும் அப்படின்னா சரி, பட் ஆனாலும் நீங்க இருக்கிறீங்க அப்படின்றது ஏதோ ஒரு விதத்துல உங்களோட ப்ரெசன்ஸ் எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஜஸ்ட் அங்க வழிபட்டுட்டு அங்கிருந்து இங்க வரும்போது வராகியம்மன் பார்த்துட்டு போகலாம் அப்படின்ட்டு இங்க வந்திருந்தேன். திடீர்னு அங்க இருந்த ஐயர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இங்க வந்து என்னைய கூப்பிட்டுட்டு, அவங்களால நடக்க கூட முடியல, அவங்க வந்து இங்க கூப்பிட்டுட்டு வாமா அப்படின்ட்டு சொல்லிட்டு என்னை உள்ள வந்து போய் சமாதியில போயிட்டு ஐயா கிட்ட வேண்டுங்க, உங்களுக்கு உங்களோட என்ன குறைகள் இருக்கோ அவர்கிட்டயே சொல்லுங்க, பட் ஆனா யாரையுமே அந்த அளவுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. இந்த கோயில்ல ஒர்க் பண்றவங்க மட்டும்தான் உள்ள போயிட்டு தாத்தாவை வழிபடுறதுக்கு ஏன்னா எல்லாரும் போனா கூட்டம் நெரிசல் ஆயிடும் அப்படின்றதுனால இங்க ஒர்க் பண்றவங்க மட்டும் உள்ள போயிட்டு வழிபட்டு வருவாங்க. என்னை திடீர்னு அவர் கூப்பிட்டுட்டு நீங்க போய் உள்ள போயிட்டு ஐயா கிட்ட என்ன வேணுமோ கேட்டுட்டு வாங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு, எனக்கு அப்பயும் தாத்தா நீங்க இந்த வீக்கும் என்னை வந்து உணர வச்சுட்டீங்களே, எனக்கு அந்த பிளெஸிங்ஸ் கிடைச்சிது அப்படின்ட்டு சரி ஓகே அப்படின்ட்டு எனக்கு அங்க மறுபடியும் அங்கிருந்து வரும்போது என்னால் அழுது தாங்கவே முடியல.
அது ஒரு சில பிளிஸ்ஃபுல்லான ஸ்டேட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நம்மளால எப்படியும் நம்மளோட குறைகளால் அழறோம் அப்படின்றது கிடையாது. அதையும் தாண்டி ஒரு இறைவன் நமக்காக இவ்வளோ அளவுக்கு வந்திருக்காங்க, நம்ம ஒரு கேட்ட ஒரு வார்த்தைக்காக நம்மளுக்கு எந்த அளவுக்கு வந்து நமக்கு ஒரு அந்த பிளெஸ்ஸிங் நம்மளை கொடுக்குறாங்களே அப்படின்றது எனக்கு ரொம்ப இதுவாக இருந்தது. அதுக்கப்புறம் போயிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் அங்கேயே உட்காந்துட்டு இருந்தேன். மறுபடியும் அவர் கூப்பிட்டாரு. கூப்பிட்டுட்டு ஒரு அங்கே கீழே சிவலிங்கத்துக்கு மேலே ஒரு பெரிய பூ இருந்தது. அந்த பூவை கொடுத்துட்டு தலையில வச்சுக்கோ அப்படின்னு ஒரு உரிமையா சொன்னாங்க. ஒரு தாத்தா நம்ம கிட்ட ஒரு கடையில பூ வாங்கி கொடுத்தா எவ்வளவு உரிமையா சொல்லுவாங்களோ அந்த அளவுக்கு அந்த உரிமையான அந்த ஒரு இதை வந்து நான் அந்த தருணத்துல நான் உணர்ந்தேன். இது 6th week கண்டினியூஸா வந்து நம்மளால ஏதோ ஒரு சின்ன கோயிலுக்கு போனாலும் நம்மளால கண்டினியூஸா ஐ மீன் எந்த ஒரு பிரேக்கும் இல்லாம நம்மளால வர முடியுமா அப்படின்றது அது ஆச்சரியமான விஷயம்தான். பட் ஆனா இங்க தாத்தா கோயிலுக்கு ஏதோ யூடியூப்ல பார்த்து நான் இது 6th week, next 7th week. So consecutive weeks எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நான் வந்துட்டு இருக்கிறது அதுவே ஒரு பெரிய ஆச்சரியம்தான். ஸோ இங்கே கொண்டு சொல்லுவாங்க, இங்கே வந்து நம்மளால ஒரு சமாதிக்கு வரோம் அப்படின்னா அவங்களோட விருப்பம் இல்லாமலாம் நம்மளால வர முடியாது. ஸோ அவர் நம்மளை விருப்பப்பட்டு நம்மளை கூப்பிட்டு இருக்காரு அப்படின்றதே எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம்.
இங்க தாத்தா கோயில் வந்ததுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில நடந்த மாற்றம் பத்தி சொல்லுங்கம்மா.
உண்மையை சொல்கிறேம்மா, நடந்ததை சொல்கிறேன்.
ம்.
நான் வந்து நெட்டில் பார்த்துட்டு தான் வந்தோம், எங்களுக்கு தெரியாது.
ஓகே. ம்.
நான் திருவொற்றியூரில் நிறைய சித்தர் கோயில் இருக்குது, போயிருக்கேன்.
ம்.
ஆனால் இந்த கோயில் தெரியாது.
ம்ஹும்.
தெரியாமல் ஃபோனில் பார்த்துட்டு தான் ஃபஸ்ட்டு தடவை வந்தேன்.
ம்.
வந்தப்பயே இவர்கிட்ட ஒரு கோரிக்கை, என்னுடைய கோரிக்கையை வச்சேன்.
ம்.
வச்ச உடனே 2 வாரத்தில் பூர்த்திப்படுத்தி கொடுத்தாரு.
ம். ஓகே. ம்.
அப்போது இவங்க சாப்பாடெல்லாம் அன்னதானம்லாம் போடுவாங்க.
ம். ம்.
வந்து இருந்துட்டு சாப்பிட்டு போனேன்.
ம்.
போகும்போது ஐயா எனக்கு நீ இதை செஞ்சு கொடுத்தா உனக்கு நான் கண்டிப்பாக ஏதாவது என்னால் முடிஞ்சதை செய்கிறேன்னு வேண்டிக்கிட்டேன்.
ம். ம்.
2 வாரத்தில் செஞ்சு முடித்து கொடுத்தாரு.
ஓகே.
2 வாரம்தான்.
ம்.
அதுலேருந்து அடிக்கடி வருவேன். ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக வர முடியாத சூழ்நிலை. இப்போ இன்றைக்கி வந்திருக்கேன்.
ம்.
வந்து அவரை பார்த்ததுல ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம்.
ம்.
அடிக்கடி எல்லாரும் வாங்க, வந்து அவர்கிட்ட கண்டிப்பாக வேணுன்னா அதை நியாயமாக கரெக்டாக இருந்தால் நடத்தி கொடுப்பார்.
ஓகே. ம்.
உண்மை அது.
ம்.
நம்ம அநியாயத்தை கேட்டால் கிடைக்காது.
ம். ம்.
நேர்மையாக நம்மளுடைய இதுக்கு கேட்டால் அவர் நம்மளுக்கு தேவையானதை கரெக்டாக கொடுப்பாரு. 2 வாரத்தில் எனக்கு முடிச்சு கொடுத்தாரு.
ம்.
அதனால் அவர் இங்கே இருக்கார். அவருடைய இதை வந்து பார்த்தா தெரியும். முகத்தை பார்த்தீங்களா எப்படி இருக்கார், அந்த முகத்தை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் எதிரில் உட்காந்து, அந்த மாதிரி இருக்கார்.
பார்த்தேன். ம்.
ரொம்ப ரொம்ப நன்றி தாத்தா.
அதே மாதிரிம்மா இப்ப தாத்தா இருக்கிறத நீங்க உணர்ந்திருக்கீங்களா இங்க இருந்து?
கண்டிப்பாக கண்டிப்பாக இங்கே வரும்போதே வந்த உடனே நம்மளுக்கு மாற்றமே தெரியும்.
ம். ம். ம்.
நானும் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன்.
ம்.
நான் அதாவது மற்றவங்களுக்காக கூட நான் வேண்டியிருக்கேன்.
ஓகே.
இப்போ இன்னொருத்தருக்காக கூட நான் வேண்டியிருக்கேன்.
ம்.
நடந்து முடிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக பரவாயில்லாமல் இருக்கிறாங்க. இப்போ வந்து அடுத்து அவங்களுடைய கைங்கரியத்தை கண்டிப்பாக செய்வாங்க.
ம்.
அவர் இன்னும் நல்லாக்கி தரணும்.
ஓகே.
தந்தாருன்னா கண்டிப்பாக செய்வார். வேணுன்ற எனக்காக வேணுன்னா எனக்கு தந்தார். நான் இன்னொருத்தருக்காக வேண்டியிருக்கேன், கண்டிப்பாக தருவார்.
ம்.
செஞ்சு முடித்ததும் அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிக்க
ஓகே. இப்போ இந்த தாத்தா கோவிலுக்கு எத்தனை வாரமா நீங்க வந்துட்டு இருப்பீங்கம்மா?
நான் கிட்டத்தட்ட 3-4 வருஷமாக வரேன்.
4 வருஷமா வரீங்க.
4 வருஷமாக.
தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்கீங்க.
ஆமாம், எனக்கு என்னால் முடிஞ்சது.
ஓகே.
இப்போ கூட நான் பருப்பெல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன்.
ம்.
அரிசி எது என்னால் முடிஞ்சது ஏதாவது நான் செஞ்சுட்டு போவேன்.
ம்.
ஆனால் பார்த்துட்டு போவேன், தரிசனம் பார்த்துட்டு கிளம்பிடுவேன்.
பெருசா எந்த பரிகாரம் அதெல்லாம் எதுவும் கிடையாதாம்மா?
ஒன்றும் கிடையாது. அவரை வந்து பார்த்தாலே போதும், இங்கே வந்து மிதித்தாலே போதும்.
ம்.
நம்மளுக்கு தேவையானதை வேணால் வேண்டுதல் எதுவும் வைக்கல. அவரை நான் பார்ப்பேன், அவர் என்னை பார்ப்பார்.
சரி.
பார்த்துட்டு ரொம்ப நன்றியான்ட்டு கிளம்பிடுவோம்.
ஓ.
ஒரு அம்மாவை பார்க்க வந்தேன், பார்த்துட்டு கிளம்புனேன்.
ம். சரிம்மா, ரொம்ப நன்றி.
ரொம்ப ரொம்ப நன்றிம்மா.
இந்த ஜீவ சமாதிக்கு தொடர்ந்து 7 வாரம் 7 விளக்கு ஏற்றினா நமக்கான மாற்றம் நடக்கும் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஆனா இங்க இருக்கிற பக்தர்கள் எல்லாருமே சொல்றாங்க, எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு வாரத்துல எங்களுக்கான மாற்றங்கள் எல்லாமே நடந்துச்சு அப்படின்னு கூட சொல்றாங்க. ஸோ சென்னையில இருக்கிறவங்களா இருக்கட்டும், யாராவது சென்னைக்கு வர மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்தா கண்டிப்பா இந்த ஜீவ சமாதிக்கு வந்துட்டு போங்க. உங்களுக்கான மாற்றத்தை நீங்களே பார்ப்பீங்க. இதே மாதிரி நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து ஜீவ சமாதிகள் பத்தின நிறைய விஷயங்கள் நாங்க வந்து ஷேர் பண்றோம். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே இருங்க.